தோசைக்கல் மாதிரி இருக்க தவால அதை ஒத்தனம் எடுத்து திரும்ப நம்ம எந்த இடத்துல வந்து வலி வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்கும்போது அந்த வலி வீக்கத்தை வந்து எடுக்குங்க ஐயா.
நொச்சையில இருக்கு, நொச்சையில வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க
கிளி
இந்த மூட்டை கட்டி வச்சிருக்கீங்க. நொச்சையில இருக்கு, மூட்டை இருக்கு. என்ன இது? இதுல என்ன சொல்ல போறீங்க மக்கள் தேவையான தகவல்?
ஐயா, நொச்சி இலை வந்து நம்ம கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கை கைனி காடு எல்லா இடத்துலயும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை.
ஆ
இந்த மூலிகை வந்து இந்த மாதிரி எடுத்து இது வந்து கிளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியில இந்த நொச்சி இலைய வந்து இந்த மாதிரி கட்டி ஒத்தனம் வந்து கொடுத்த நான் அந்த வலி வீக்கத்தை வந்து எடுக்கும்.
ம் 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 ஓ, வலி வீக்கம் எடுக்கும்.
வலி வீக்கத்தை எடுக்கும். இது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி.
ஓகே.
இது வந்து ஸ்வெல்லிங்கை வந்து நல்லா குறைக்கும், வீக்கத்தை வந்து வாங்கக்கூடியது.
ஆ
இந்த மாதிரி பயன்படுத்த இதோட இன்னும் சில மூலிகைகள்லாம் வந்து இது கிளியில வந்து கட்டி இது வந்து பயன்படுத்துவாங்க.
ம் ம்
அப்படி எதுவுமே இல்லையா, வெறும் நொச்சி இலையை மட்டும் வச்சு நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாம்.
ம் ம்
ஒரு தோசைக்கல் மாதிரி இருக்க தவால இந்த மாதிரி கட்டி அதை வந்து சூடு அதை ஒத்தனம் எடுத்து திரும்ப நம்ம எந்த இடத்துல வந்து வலி வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்கும்போது அந்த வலி வீக்கத்தை வந்து எடுக்குங்க ஐயா.
ம்
அதுக்காக இந்த கிளியை வச்சிருக்கு. இந்த நொச்சி இலை வந்து மேக்சிமம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த நொச்சி இலைக்கு வந்து வேற என்னெல்லாம் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா anti viral property, anti bacterial property, anti inflammatory, அதாவது கிருமி நாசினியாக நல்ல செயல்படும். அது மட்டும் இல்லாம இந்த பூச்சிகளை வந்து கொல்லக்கூடிய ஆற்றல் வந்து இருக்கு. இந்த நொச்சி இலையை வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வரட்டி இருக்கு இல்லையா, நம்ம மாட்டு சாணத்துல வந்து வரட்டி, எருமை சாணத்துல வந்து வரட்டி வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வரட்டி வந்து சாயங்கால வேலையில பத்த வைப்பாங்க. பத்த வச்சு அது மேல வந்து இந்த நொச்சி இலை வந்து காஞ்சி இலை இருக்கும், அதை அது மேல போட்டுருவாங்க. அப்போ என்னன்னா வீட்டை சுத்தி வந்து நல்ல ஒரு கிருமி நாசினியா வந்து வேலை செய்யும். இந்த கொசு மாதிரியான பிரச்சனையிலிருந்து அவங்க வந்து தங்களை பாதுகாத்துக்கலாம். டெங்கு, சிக்கன் குனி அந்த மாதிரியான நோய்களை வந்து வராமல் அவங்கள பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இது நம்மளுக்கு மட்டுமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மாட்டு தொழுவத்திலையும் இந்த மாதிரி இந்த புகையை வந்து போடுவாங்க. அப்போ என்னன்னா மாடு எருமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துல வந்து நனைஞ்சிரும், அவங்களுக்கு சில உபாதைகள் வந்து ஏற்படும். அதுக்குமே இது வந்து நல்ல ஒரு மருந்தா வந்து செயல்படுது. சரி, நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் இந்த நொச்சி இலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம ஸ்டீம் இன்ஹலேஷன் சொல்லுவாங்க, அதை வேது பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டீம் இன்ஹலேஷனுக்கு வந்து இந்த நொச்சி இலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். நொச்சி இலையில வந்து ரெண்டு வகை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிடைக்கும். ஒன்று இது நார்மல் சாதாரண நொச்சி, இதுல இன்னொரு வகை வந்து கரு நொச்சின்னு சொல்லுவாங்க. இதே போல இந்த இலையை வந்து பாத்தீங்கன்னா இது இதே மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் மெலிசா இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் பெருசா நீட்டா பின் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஊதாப்பு கலர்ல வந்திருக்கும். அது வந்து கருநொச்சி. இந்த கருநொச்சியும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். கருநொச்சி வந்து இப்போ இந்த கொரோனா காலத்துல வந்து கொஞ்சம் நல்லா நிறைய பேர் வலைதளத்துல ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க.
ரெண்டு நொச்சிக்கும் ஒரே ப்ராப்பர்ட்டி உண்டு. இதோட உயிரியம் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து கருநொச்சி. இதை வந்து வேது புடித்தல்னு சொல்லக்கூடிய ஸ்டீம் இன்னேலேஷன் வந்து பண்ணும்போது உங்களுக்கு இந்த வைரஸ் க போன்ற தொற்றுகள், பாக்டீரியா இந்த மாதிரி தொற்றுகள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லங் ஹெல்த், நுரையீரல் சம்பந்தமான ஹெல்த் வந்து பாதுகாக்கப்படும். அதில் வந்து இந்த சளி கோத்துட்டு ரொம்ப அவதி விடுறவங்களுக்கு, ஆஸ்மேட்டிக் கம்ப்ளைண்ட், வீசிங் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இந்த மாதிரி வேது பிடிக்கலாம். அதே மாதிரி பீனிச பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணலாம். இதோட சேர்த்து வேற என்ன பயன்படுத்தலாம்? வேம்பு வந்து இதோட சேர்த்து பயன்படுத்தலாம். மஞ்சள் கொம்பு வந்து பயன்படுத்தலாம். ஆனால் ப்ராப்பராக ஒரு மெத்தட் ப்ராசஸ். இப்போ இந்த மழை காலத்துக்கு வீசிங் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, பீனிச பிரச்சனை உள்ளவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நொச்சி இலை வந்து ஒரு கைப்பிடி, நாலு மிளகு, ஒரு சிறு துண்டு மஞ்சள் கொம்பு, அது மட்டும் இல்லாம நாலு கிராம்பு, ஒரு சிறு துண்டு சுருள் பட்டைன்னு சொல்லக்கூடிய சினமன், இது எல்லாத்தையும். அது மாதிரி ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டார் வடிவில் இருக்கக்கூடிய பூ நம்ம பிரியாணியில வந்து பயன்படுத்துவாங்க, அன்னாச்சி பூ.
அண்ணாச்சி பூ.
இது வந்து நம்ம பிரியாணியில பயன்படுத்துவாங்க. இந்த அன்னாச்சி பூ வந்து எல்லாத்தையும் போட்டு இது வந்து வேது பிடிச்சிட்டு வரலாம். இது வந்து இயற்கை மருத்துவத்துல வந்து நம்ம கொரோனா அஃபெக்ட் ஆன காலத்துல மருத்துவ பல்வேறு மருத்துவர்கள் வந்து இயற்கை மருத்துவர்கள் மற்றும் சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் வந்து பரிந்துரை செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னது. இந்த மாதிரி இப்போ பயன்படுத்திக்கலாம். இல்லை இதெல்லாம் செய்ய டைம்ல நொச்சி இலை மட்டும் கிடைச்சிது, இது குளிக்கிற தண்ணியில போட்டு பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து நிறைய பேர் எடுத்துட்டு வந்த இது எவ்வளவு நம்ம யூஸ் பண்ண போறோம், ஒரு கைப்பிடி தான். மீதி என்ன ஆகும், ஒன்றும் இல்லை நிழல்ல போட்டு வைங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலை எப்படி காஞ்சிருமோ அந்த மாதிரி காஞ்சிரும். இதை வந்து அப்படி நல்லா கசங்குனீங்கன்னா பொ பொடியாயிடும். அது பொடியாகி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூட்டை கட்டி யாருக்கெல்லாம் கீழே குழந்தைங்க வந்து விளையாடாம விழுறாங்க, நம்ம இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு உடல் பயிற்சிகள் வந்து செய்கிறாங்க. இல்லை பைக்கு கிக்கர் பண்ணும்போது வந்து காலுக்கு வந்து பின்னங்கால அடிச்சிருது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து இது அதனோட சேர்த்து வந்து ஒத்தடமாக வந்து பயன்படுத்தலாம். நம்ம நார்மலாக வந்து தவிடு அல்லது உப்பு வந்து பயன்படுத்தி ஒத்தடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கீழே வந்து கடைகள் வந்து பார்த்துருப்பாங்க, ஆயுர்வேத சென்டர்ஸ்ல வந்து இந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. நம்ம வீட்லயே இந்த மாதிரி வந்து செய்யலாம். அப்போ உடம்பு வலிக்கு வந்து வேற ஏதாவது தைலம் தேய்க்கலாமா தேய்க்கலாமா? நம்ம ஏற்கனவே வேற காணொலியில சிபிஎம் ஆயில்னு ஒரு ஆயில் சொன்னோம். உடம்பு வலி இருக்குதா, பிடிப்பு இருக்குதா, அந்த சிபிஎம் ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நொச்சி இலையை வந்து மாதிரி மூட்டை கட்டி ஒத்தடம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வலி வீக்கம் வந்து நன்றாக குணமாகும். வேற எதுனாவது ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம், பிண்ட தைலம் இல்லை கற்பூர தைலம் வந்து நம்ம போட்டு அப்ளை பண்ணியிருக்கோம், அதோட சேர்த்து இது கிளியா வந்து பயன்படுத்தலாமா? தாராளமா நீங்க வந்து பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் பாதிப்புகளும் கிடையாது. நீங்க எதை செய்தாலும் ஒரு மருத்துவ ஆலோசனைப்படி நீங்க செய்யறது வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து பாடியில என்ன கண்டிஷன் உங்களுக்கு தெரியாது. நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. நீங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப மருத்துவமனைக்கு வரும்போது நம்ம நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வந்து நம்ம மருத்துவர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண அந்த மெத்தட், அதாவது நீங்க முதல்ல பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல கண்டிப்பா ரிசல்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு நாள்பட்ட நோய்கள் இருக்கு, வேற ஏதேனும் மருந்து மாத்திரைகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துங்க. ஒரு நல்ல கை தேர்ந்த வைத்தியர்களோட ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது சிறப்பாக வந்து இருக்கும்.
என்ன நேயர்களே, உங்களுக்கு வலி வீக்கம் அருமா, தலை நீர் கோத்திருக்கு, தலை பாரமா இருக்குது, ஆஹ் கண்ணெல்லாம் வீங்கிருக்கு, இல்ல முகமெல்லாம் வீங்கிருக்கு, ஆஹ் தலையெல்லாம் சைனஸ் பிரச்சனை இருக்கு, தலையெல்லாம் எரிச்சலா இருக்கு, ஒரு மாதிரி நமிச்சலா இருக்கு அப்படின்னா தலை தலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு வேது பிடிக்கிறதுக்கான அற்புதமான ஒரு இதை வந்து சொல்லியிருக்காரு. இப்படி மூட்டை மாதிரி கட்டி பத்திரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா தேவைப்படுறவங்க இது மாதிரி இயற்கையான மருத்துவ முறையை பயன்படுத்தி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கங்க.
வணக்கம் ஐயா.